பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக குடிவர்றது அப்படின்றது காலகாலமாக நடந்து வர்ற ஒரு விஷயம். அரசாங்கம் இது சம்பந்தமாக எவ்வளவுதான் அறிவுறுத்தி இருந்தாலும் எவ்வளவு எச்சரித்திருந்தாலும் இந்த ஆபத்தான பயணங்களை பலரும் மேற்கொண்டு வராங்க. நம்ம பலருக்கும் தெரிந்த இந்த படகு மார்க்கமாக யூகேக்குள்ள வர ஒரு விஷயம் இருக்கு. இதை தாண்டி பல்வேறு விதமான ஆபத்தான பயணங்கள் இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வரப்படுகிறது. அப்படியான ஒரு சிக்கலான பயணத்தை ஏற்பாடு செய்தவங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தண்டனை பற்றியும் இந்த பயணம் எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றத பற்றியும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய காலநிலை மாற்றம் தொடர்ந்தும் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான பல அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்கள் பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மிகவும் கொடுமையான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டன்ல கொலை செய்யப்பட்ட மாணவருடைய விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதம் முதல் புதிய ஒரு வரியை விதிப்பதற்கு பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் தயாராவதாக சொல்லப்படுகிறது. இதனோட சேர்த்து மேலும் பல தகவல்கள், செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோலையும் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத வழமை போலவே கேட்டுக்கொண்டு, யூகேனுடைய கால்நிலை அப்படின்னும் போது மிகவும் மோசமான ஒரு காலநிலையாக இது மாறி இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்னாலே இருந்தே காலநிலை மிகவும் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது. வழமைக்கு மாறாக பல்வேறு தினங்கள் பிரித்தானியா முழுவதும் ஸ்னோ அப்படின்னு சொல்லக்கூடிய பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளிலையும் 10 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதானமான பல நகரங்கள்ல இன்றைய நாளும் பனிப்பொழிவு ஏற்பட்டிருப்பதாகவும் பல்வேறு வாகன விபத்துகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக பாதிக்கப்பட்ட பிரதேசம் என்ன அப்படின்னா ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாண்டினுடைய பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் 60க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த காலநிலை மாற்றத்தால ஏற்பட்ட உடல் உபாதைகள் காரணமாக வைத்தியசாலைகள் நிரம்பி வழிகிறதாகவும் ஏஎன்இக்கள்ல இப்போதைக்கு எந்த ஒரு ஸ்லட்டும் கிடையாது, பலரும் 90க்கும் அதிகமான மணி நேரங்கள் காத்திருப்பதாகவும் பிரித்தானியாவினுடைய மருத்துவ வட்டாரங்கள் செய்திகள் வெளியிடுகிறது. எதிர்வரும் நாட்களில் -16 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை வீழ்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக இதுல வல்னரபிள் பீப்புள் அப்படின்னு சொல்லி இனங்காணப்பட்ட வயது முதிர்ந்தவர்கள், அதுலேயும் குறிப்பாக கியாஹோம்ல இருக்கிறவர்களுக்கான விசேட தேவைகள் அல்லது அவர்களுடைய விசேட மருத்துவ தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான பல முடிவுகள், நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாந்து மற்றும் யார்க்ஷயர் போன்ற முக்கியமான இடங்கள் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. லெஸ்டர்ஷியரை பொறுத்தவரையில லெஸ்டர்னுடைய கிரேட் கிளென், லாஃபரோ போன்ற பகுதிகளும் இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குறதுக்கு அரசாங்கம் உடனடி தீர்மானங்களை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
வெளிநாடுகளுக்கு ஆபத்தான பயணங்கள் போறது அப்படின்றது காலகாலமாக இருந்து வர ஒரு விஷயம். அதுல மிக முக்கியமாக இந்த கண்டெய்னர்கள், பெட்ரோல் பவுசர்களுக்குள்ள ஆட்களை மறைத்து பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு கொண்டு வரது நீண்ட காலமாகவே நடந்து வருகிறது. இது சம்பந்தமாக போர்டர் கண்ட்ரோல் பல்வேறு தேடுதல் நடவடிக்கைகளை இன்று வரையில மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்படியான சட்டவிரோதமான பயணங்கள் பல் ஆயிரம் மைல்கள் தொலைவில் இருந்து கொண்டு வரப்படுகிறது. இவர்கள் இந்த கண்டெய்னர்களுக்குள்ள வாகன உதிரி பாகங்கள், பார்ட்ஸ் இருக்கிற வாகனங்களுக்குள்ள, இல்ல ஒரு பெட்ரோல் பவுசருக்குள்ள இப்படி எல்லாம் மறைச்சு வச்சிருந்து ஆட்களை கொண்டு வரது வழமையாகவே நடந்து கொண்டிருக்கு. இப்படியான பயணங்களின் போது குறிப்பிட்ட வாகனத்துக்குள்ளேயே மூச்சு திணறி உயிரிழந்தவர்கள் பல பேர். இப்படியான கதைகள் நிறைய படிச்சிருக்கோம். யூகேல இருக்கிற இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற பலர் கூட இதை பத்தி சொல்லுவாங்க. நாங்க வரும்போது இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருந்தோம், பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தோம், ரஷ்யா மூலமாக பயணப்பட்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி பல கண்ணீர் கதைகளை கேட்கக்கூடியதாக இருந்தது. இப்படியான ஒரு பயணம் 2019 நடந்திருந்தது. 2019ஆம் ஆண்டு இந்தியர்கள் சிலரை இப்படியாக டயர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு வாகனத்துல, அதுவும் பழைய டயர்களுக்கு மத்தியில டயர்களால நிரப்பி ஒளித்து வைத்திருந்து பெல்ஜியத்திலிருந்து யூகேக்கு நாடு கடத்திய சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. போர்டர் கண்ட்ரோல் போலீசாரனுடைய தேடுதல் நடவடிக்கையில கைது செய்யப்பட்ட இந்த வாகனத்தில இருந்து பிரித்தானியாவை சேர்ந்த இந்திய வம்சாவளியினர் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த 2 பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. இதுல சட்டவிரோதமாக பெல்ஜியத்தில இருந்து பிரித்தானியாவுக்குள்ள வந்த இந்தியர்களுக்கு என்ன ஆனது அப்படின்ற தொடர்பாக இதுவரையில எந்த ஒரு செய்தியுமே வெளியிடப்படவில்லை. கைது செய்யப்பட்ட 2 பேருக்கும் 10 ஆண்டுகளும் 6 மாதமும் சிறை தண்டனை விதித்து பிரித்தானிய நீதிமன்றம் இப்போது தீர்ப்பளித்திருக்கிறது. இந்தியர்களாக இருந்து பிரித்தானியாவுக்கு வந்து யூகேயினுடைய சிட்டிசன் ஆனதுக்கு பிறகும் பணத்தாசை காரணமாக ஆட்கடத்தலை இவர்கள் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய போர்டர் கண்ட்ரோல் இப்ப முக்கியமான ஒரு தேடுதல் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களை கைது செய்யறதோ இல்ல அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கிறதோ ஒரு பக்கம் இருக்க, இந்த சட்டவிரோதமாக ஆட்களை கொண்டு வருகின்ற ஆழ்கடத்தல்காரர்களுக்கு எதிராக தீவிரமான சட்டத்தை நிலைநாட்டுவதற்காக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, விசாக்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட நாடுகள்ல இருந்து மக்களை சட்டபூர்வமாக பிரித்தானியாவுக்குள்ள கொண்டு வருவதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த முடிவுகள் சாத்தியமாகுமாக இருந்தால் படகில் வரும் யாரையும் பிரித்தானியா சட்டபூர்வமாக அனுமதிக்காது அப்படின்னு சொல்ல முடியும். இதனை ஐக்கிய நாடுகள் எதுவுமே கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சட்டவிரோதமாக இப்படியான ஆட்கடத்தலை செய்தவர்களுக்கு 10 ஆண்டுகள் 6 மாதங்கள் தண்டனை வழங்கப்பட்டிருப்பதானது மிக முக்கியமான ஒரு தண்டனையாக இந்த இல்லீகல் மைக்ரேஷன்ல பார்க்கப்படுகிறது. இது லேபர் கட்சியினுடைய புதிய அடுத்து வரும் திட்டங்களுக்கு பல உதவிகளை செய்யும் அப்படின்னு சொல்லியும் லேபர் கட்சியினுடைய அரசியல் வட்டாரங்கள் ஊடகங்கள்ல செய்திகள் வெளியிடுகிறது.
ஸ்காட்லாண்டுக்கு சுற்றுப்பயணம் போறீங்க அப்படின்னு சொன்னா 5% வரி அறவிடப்பட இருக்கிறது. 5% வரியோட சேர்த்து வேற்றும் அறவிடப்படுவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பல நகரங்கள் இந்த தீர்மானத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதாவது மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 60 மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தை இதன் மூலமாக திரட்டலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. லேக் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு மட்டும் வருடம் ஒன்றிற்கு 18 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வாராங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவுக்குள்ள இருக்கிறவங்க கூட ஸ்காட்லாண்டினுடைய எடின்பராக்கு போறாங்க அப்படின்னா இந்த 5% வரியை இவங்க செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இனிமேல் சட்டபூர்வமாக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த சட்டபூர்வம் இந்த வரியை எப்படி செலுத்தணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஹோட்டல் புக்கிங் மூலமாக இந்த வரி செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, என்னுடைய சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்க, அவங்க வீட்டுல இல்ல நண்பர்கள் வீட்டுல நான் போய் தங்குறேன்னா இந்த வரி கட்டணுமான்னு கேட்டா கட்ட தேவையில்லை. இது ஹோட்டல்கள்ல தங்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்காக மாத்திரம் விதிக்கப்படுற ஒரு வரியாக இருக்கிறது. டூரிசம் டாக்ஸ் அப்படின்ற இந்த டாக்ஸின் மூலமாக குறிப்பிட்ட பிரதேசங்களினுடைய அபிவிருத்திக்கு இந்த பணத்தை செலவு செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டம் தான் பிரித்தானியாவில் இப்போது முன்வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சென்ட்ரல் லண்டன்ல இருக்கிற ரீஜன் ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரீட்ல சந்தேகத்துக்கிடமான வாகனம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த கார் நிறுத்தி வைக்கப்பட்டு இது சந்தேகத்திற்கிடமாக இருந்த காரணத்தினால் இந்த காரினுடைய கதவு வெடிக்க வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வழமை போலவே வெடிச்சதுக்கு பிறகு காரை பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு இந்த கார்ல பயப்படும்படியாக எதுவுமே கிடையாது, இது தவறுதலாக நோ பார்க்கிங்ல வைக்கப்பட்ட ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற கடைக்காரர்கள் மிகுந்த அச்சத்தின் காரணமாகவும் இது ஒரு தீவிரவாத நடவடிக்கையாக இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தின் காரணமாகவும் அந்த இடத்தை விட்டு வெளியே போனதாகவும் இதன் காரணமாக போலீசாரால உடனடியாக இப்படி இந்த கார் வெடிக்க வைக்கப்பட வேண்டியதாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ நோ பார்க்கிங்ல வாகனத்தை விடுவீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமா இருங்க. ஏன்னா இப்போ UK மட்டும் கிடையாது, அண்மையில பல வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல தீவிரவாத தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதுல வாகனங்கள் மூலமாக நடத்தப்படுற தாக்குதல்கள் பெருமளவிலான இடத்தை பிடிக்குது. ஸோ வாகனங்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்தேகத்துக்கிடமான வகையில ஏதாவது ஒரு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தா அந்த வாகனங்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட போலீசார் அதை பார்க்கிறாங்க அப்படின்றத இந்த சம்பவம் மூலமாகவும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. லண்டன்ல 472 அப்படின்னு சொல்ற பஸ்ஸில் பஸ் பயணிகளுக்கு முன்னால் கத்தியால் குத்தப்பட்ட 14 வயது மாணவனுடைய பெயர் கெல்யான் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை லண்டன்ல ஏற்படுத்தி இருந்தது. பட்ட பகல்ல ஒரு பஸ்ஸுக்குள்ள பஸ் பயணிகள் பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த மாணவன் மீது சரமாரியாக கத்தி பிரயோகம் நடந்திருக்கிறது. சம்பவ இடத்திலேயே மாணவன் பலியாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மிகுந்த ஒரு நல்ல மாணவன், அதாவது படிப்புல ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒருவன், எந்த விதமான தவறான பழக்க வழக்கங்களும் இல்லை அப்படின்ற அறிவிப்புகளையும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் ஊடகங்களுக்கு வழங்குறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், திருத்திக் கொள்வதற்கான விடயங்கள் அல்லது பாராட்டுகள் அப்படி இருந்தால் பாராட்டுகள், இப்படியான விஷயங்களை மறக்காம கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் இந்த சேனல்ல வீடியோக்கள் பார்க்கறதுக்கும் உங்களுடைய ஆதரவை தாரதற்கும் மிக்க நன்றி அப்படின்னு வழமை போலவே சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.